உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். எல்லாம் நலமாக இருக்கீங்களா? ஸோ ஒன்றும் இல்லைங்க, இந்த காலேஜ் Assistant Professor அந்த அதை பற்றிய ஒரு பதிவாக தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதோட தொடர்புடைய மற்ற விடயங்கள் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் கற்பித்தல்ங்கிறது மிக முக்கியமானது. இன்றைக்கி வந்துட்டு எல்லாமே வந்துட்டு டெம்பரவரி, தற்காலிக ஆசிரியர், தற்காலிக பேராசிரியர், அவர்களை கொண்டே எதையும் ஈடு செய்து விடலாம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெமுனரேஷனாக வந்துட்டு ஊதியம் கொடுத்து அதை வந்துட்டு சரி பண்ணிடலாம், அந்த தொய்வு நிலையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பள்ளிக்கல்வியாக இருக்கட்டும், உயர்கல்வித்துறையாக இருக்கட்டும், அது ரெண்டு பக்கமே இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ இந்த வருஷத்துக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும், ஒரு பத்தாயிரம் கிடைச்சா போதும், பதினஞ்சாயிரம் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த பணியில போயிட்டு இன்னைக்கு தற்காலிகமாக பலரும் வந்துட்டு இந்த பணி வந்துட்டு நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சும் ஊதியம் குறைவு தான், ஒரு ரெமுனரேஷன் தான், இதுவும் வந்துட்டு மாதம் மாதம் சரியாக கொடுக்கப்படுறதில்ல, இது வந்துட்டு சேர்த்து வச்சு கொடுக்குறாங்க, ஆறு மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு இப்படி அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு கொடுக்குறாங்க. ஆனால் கிடைச்சிரும், அந்த ரெமுனரேஷன் கிடைச்சிரும், அதில் எந்த டவுட் இல்லை. ஆனால் வந்துட்டு அந்த ஒன்றாம் தேதியே நமக்கு கிடைச்சிருதா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்படியாக இருக்கக்கூடிய இந்த குறைந்த சம்பளம் தெரிஞ்சும் கூட, முழு தகுதி இருந்தும் கூட குறைந்த சம்பளமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அந்த தற்காலிக பணிக்கு வந்துட்டு போறாங்க பலரும். கற்பித்தலை விடுங்க, கற்கக்கூடியவர்களுக்கு, மாணவர்களுக்கு அது எந்த அளவிற்கு சரியாக இருக்கும்? ஏன்னா இவங்க வந்துட்டு ஒரு வருடம், அதற்கப்புறம் இவங்க அதுல தொடருவாங்களாங்கிறது சந்தேகம். ஏன்னா அந்த போஸ்டிங்க்கு நிரந்தர ஆசிரியர் வந்துட்டாங்கன்னா அவர்களுக்கும் அந்த பணி வந்து நிரந்தரம் இல்லை, ரைட்டுங்களா? அப்ப அவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? சரி ஓகே, இந்த வருஷத்தை எப்படியோ முடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற அந்த மனநிலை தான் இருக்கும். சில நேரங்கள்ல பாதியோடய வெளியில வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அப்ப இங்க கற்றல் கற்பித்தல்ங்கிறது ஒரு தொய்வு நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? நிரந்தர பணியாளர்கள், நிரந்தர ஆசிரியர்களை ப நியமிக்கணும். ஸோ அதுதானே இதற்கு நிரந்தர தீர்வு. ஸோ அது எப்படி அதெல்லாம் நடக்க இருக்குது? ஏன்னா இந்த காலி இடங்களை நிரப்புவதுங்கிறது வந்துட்டு மும்முரமாக நடத்தப்படுவதில்லை, தற்காலிகத்தை கொண்டே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வேதனையான ஒரு விஷயம்தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. சரி, இதுல இந்த காலேஜ் Assistant Professors எடுத்துக்கிடுவோம். இதற்கு வந்துட்டு நாலாயிரம் வேக்கன்சி இருக்குங்கிறத, ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷமா இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாலாயிரம் வேக்கன்சி, இதற்கான நியமனம் எப்போ அப்படிங்கிறது, இதற்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வெளியிடப்பட்டது. அப்புறம் அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன்லலாம் எல்லாருமே விண்ணப்பம்லாம் ப செஞ்சாச்சு. செஞ்சுட்டு இப்போ வந்துட்டு தேர்வு எப்போ அப்படிங்கிறதுல, ஏன்னா ஏற்கனவே ஜூலை மாதத்துல இந்த தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, ஜூலைங்கிறது எவ்வளவு காலம் இருக்குது? இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, ரைட்டுங்களா? சரி, இதுவும் முறைப்படி நடத்துவதற்கான சாத்தியம் இருக்குதா இந்த ஜூலைல? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த T N SET exam நீங்களாம் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு இந்த T N SET exam நடத்துவதற்கான எல்லா வேலையும் நடந்தது. ஸோ ஆன்லைன்லலாம் அப்ளை பண்ணிட்டு அந்த தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் ஸோ அந்த தேர்வை டிஆர்பி போர்டே நடத்த அனுமதி பெற்றிருந்தாங்க. அப்போ டிஆர்பி போர்டு அந்த தேர்வு நடத்துனாங்க. மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனில் அந்த தேர்வு நடத்துனாங்க. ஸோ இந்த தேர்வுலாம் நடந்து அதுக்கப்புறம் ஆன்சர் கீலாம் வெளியிடப்பட்டது. ஸோ அதுலேயும் சில சலசலப்புகள்லாம் இருந்தது. அப்புறம் வந்துட்டு ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டு அதெல்லாம் வந்துட்டு சரி பண்ணி என்ன ஆன்சர் கீ அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த டைப் ஆஃப் கொஷின்ஸு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் நடந்துச்சு, வேகமாக நடந்த ஒரு விஷயம்தான். சரி, ஓகே, இது வேகமாக நடக்குதே, அப்போ வந்துட்டு இதற்கான ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிறது. எதற்காக இந்த T N SET result எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த T N settle விண்ணப்பித்தவர்கள், அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி நோட்டிஃபிகேஷன் வெளியிடும் போதே வந்துட்டு விண்ணப்பிச்சு காத்திருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போ விண்ணப்பித்தவர்களும் இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கும் விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, அதில் தேர்வு ஆகுறோமா, அதில் தேர்ச்சி பெறுறோமா இல்லையா அதெல்லாம் தாண்டி அதில் விண்ணப்பிச்சிருந்தாலே அந்த விண்ணப்பத்தை வச்சே இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. இப்போ என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த தேர்வை அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான தேர்வை நடத்துனா, போட்டித் தேர்வு நடத்தும் போது அதில் தேர்ச்சி பெறாதவர்கள் இதில் தேர்ச்சி பெற்றாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ இங்கே ஒரு சிக்கல் உருவாகும் இல்லையா? அப்போ T N செட்டுக்கான ரிசல்ட் வந்து அதில் வந்துட்டு அவங்க எலிஜிபிளாக இருந்தால் தான் இந்த தேர்வில் எழுத முடியும். சரிங்களா? சரி, அப்போ அந்த ரிசல்ட்டு T N SET result வெளியிட்டலாம் இல்லையா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இந்த தேர்வை வெளியிடுறதுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குது? ஏன்னா ஜூலையில் போட்டித் தேர்வு நடத்தணும், இன்று வரைக்கும் வந்துட்டு அந்த தேர்வுக்கான எந்த ரிசல்ட்டும் வரலையே. டெட் எக்ஸாம் தேர்வு வந்துட்டு T N TET exam மாதிரி டீச்சர்ஸ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மாதிரி ஒரு அளவுகோல் வச்சு இந்த மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி பாஸு அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா இது கட் ஆஃப். ஸோ இந்த கட் ஆஃப்ங்கிறது என்ன, இந்த ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுகோல் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அளவுகோலில் அந்த கட் ஆஃபுக்குள்ளே எத்தனை பேர் வர்றாங்களோ அந்த நபர்கள் தான் வந்துட்டு எலிஜிபிள். அது பேர் அது வந்துட்டு நைன்டி பெர்சென்டாகவும் இருக்கலாம், எயிட்டி பெர்சென்ட் இருக்கலாம், ஃபார்ட்டி பெர்சென்டாகவும் இருக்கலாம். அதுல அந்த சப்ஜெக்ட் அந்த ரிசர்வேஷன் அதை வச்சு அது ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இது தொடர்பாகவே நம்ம தனியாக ஒரு பதிவு போட வேண்டியிருக்குது. நம்ம கூறிய விடைவில் அந்த பதிவையும் போட்டுருவோம். ஸோ இப்படியாக அந்த கட் ஆஃப், ஸோ அந்த கட் ஆஃபுக்குள்ள அவங்க யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்க தான் இந்த தேர்வு எழுத முடியும். அப்போ இங்கே வந்துட்டு இந்த result must T N SET result. அப்போ T N SET result என்ன, ஏன் வெளியிடலை, இன்னும் ஏன் காலதாமதம் அப்படின்னு ஒரு டிஆர்பிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உயர் நீதிமன்றத்தில் இந்த செட் எக்ஸாம் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்குது. உயர் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதனை பொறுத்து உடனடியாக ரிசல்ட் வெளியிடப்பட்டு போட்டித் தேர்வுக்கான அறிவிப்பையும் கொடுத்துருவோம் அப்படிங்கிறது தான் இப்போ டிஆர்பி போர்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அப்போ இது ஜூலையில் இந்த போட்டித் தேர்வு வருமா அப்படின்னா அதுக்கான சாத்தியம் இருக்கா? உங்ககிட்டே நான் விட்டுறேன். ஸோ எவ்வளவு ஒரு சிக்கலான ஒரு இடியப்பு சிக்கலில் டிஆர்பி போர்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டி இருக்குது. ஸோ உயர்நீதிமன்றம் இந்த கற்றல் கற்பித்தல் தொய்வு நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக அதற்கான ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்து அந்த தீர்ப்பின் மூலமாக அடுத்தடுத்த ப்ராசஸ் விரைவில் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் அந்த விடயத்தில் வந்து நீங்கள் தொய்வு நிலை உங்களுக்கு வந்துட வேண்டாம். ஸோ நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கான இடம் இருக்குது. இது வந்துட்டு இந்த நாலாயிரம் போஸ்டிங் இப்போ சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இது வந்து அந்த சூழ்நிலையில கூடுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா ரிட்டையர்மெண்ட் எல்லாம் வருது இல்லையா? ஸோ கூட கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கான இந்த வாய்ப்பு இதுதான் இறுதி வாய்ப்பு. இந்த நாலாயிரங்கிறது அடுத்தடுத்த காலகட்டங்களில் இந்த அளவிற்கு வேக்கன்சி இருக்குமானா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிற போது இதுதான் ஒரு லம்பா கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. காலேஜ் Assistant Professor ஆகக்கூடிய கனவுல இருக்கக்கூடிய உறவுகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. தேர்வு தள்ளி போகலாமே ஒழிய ஆனால் தேர்வு நடத்த வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த பதிவில் இந்த கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறதையும், அடுத்து இந்த T N SET exam தொடர்பான இந்த வழக்கு எப்படியாக இருக்குது, ஸோ அது என்னதான் வழக்கு அப்படிங்கிற தொடர்பாகவும் நம்ம அந்த பதிவில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.